ஆடி மாதம் பிறந்துட்டாலே அவங்க ஊரில் இருக்கிற அம்மன் கோயிலில் ஸ்பெஷல் கஞ்சி ஊற்றுறது எல்லாமே நடக்கும். வேண்டுதல் வேண்டிக்கிட்டு தீமிதி எல்லாம் நடக்கும் எங்கள் ஊரில் அம்மன் கோயிலில். நான் இப்போ உங்களை எங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன். வீட்டுக்கு ஒருத்தர் வேலை செய்ய வந்துடணும். எல்லாருமே சேர்ந்து நின்று ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து சந்தோஷமாக ஹாப்பியாக. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தரும் தேங்காய் திருவுறாங்க, ஒருத்தர் கொத்தமல்லி அரியிறாங்க, ஒருத்தர் மாங்காய் அரியிறாங்க, ஒருத்தங்க பச்சை மிளகா அரியிறாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டபரா செட்டில் ஒரு கஞ்சி காய்ச்சுறது, பொங்கல் செய்கிறது, தயிர் சாதம் எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற கோயில், அம்மன் கோயில். இது வந்து கூரையில் இருக்கிறதுனால இப்போ புதுசாக கோயில் கட்டுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஊரில் வசூல் பண்ணி பாதி வேலையோட நிற்கிது. சொந்த பந்தங்க எல்லாரும் ஒன்று கூடி சாமி கும்பிட்றது அது ஒரு பெரிய சந்தோஷம். பாருங்கள், கரகம் தலையில் தூக்கியாச்சு. வருஷம் வருஷம் மாரியம்மனுக்கு இந்த மாதிரி ஊர் ஜனங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து படைக்கிறது. இங்கே பாருங்கள், கரகம் தூக்கிட்டு போகிறாங்க. அவருக்கு சாமி வந்துருச்சு. எப்படி பாருங்கள், எல்லா மக்களும் பக்தி பரவசத்தோட சந்தோஷமாக அவங்க கவலையை மறந்து சந்தோஷமாக எப்படி இருக்காங்க பாருங்கள். அதை உங்க கூட ஷேர் பண்ண நினச்சேன்.
எல்லாருமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், வரிசலாக வச்சு 10 10 பேராக வச்சு படைச்சி எடுத்துக்கிட்டோம். பக்தி பரவசத்தோட அவங்கவுங்க அம்மன் கிட்ட அவங்கவுங்க வேண்டுதலை வச்சாச்சு. அவ்வளோதாங்க இந்த விளாக் வீடியோ. எதுக்காகனா சொந்த பந்தங்க எல்லோரும் ஒன்று கூடி ஊர் கோயிலுக்கு சாமி படைச்சி ஊர் ஜனங்களுக்கு இந்த மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் கஞ்சி ஊற்றுறது ஒரு சந்தோஷமான நிகழ்வு இல்லை. அதை உங்கள் கூட ஷேர் பண்ண நினச்சேன்.